மாநில தலைவரோட செயலாளராக இருக்கேன். தேசிய கல்வி வாரியத்தில் தனி இயக்குநராக இருக்கேன். இன்றைக்கு நான் உங்கள் அத்தனை பேர் மத்தியிலையும் நான் வந்து பட்ஜெட்டை பற்றின ஒரு விளக்கத்துக்கான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பாக இது இருக்கணும்னு நாங்கள் தமிழகம் முழுக்க நடத்திட்டு இருக்கோம். அதுக்காக நான் உங்க முன்னாடி நிற்கிறேன். இதற்கான அவசியம் தேவை என்ன வந்திருக்கிறது என்றால், பட்ஜெட் என்பது ஆண்டாண்டு வெளியிடப்பட்டாலும் இந்த பட்ஜெட்டை வச்சு இங்க இருக்கிற மாநில அரசுகள் வந்து ஒரு ஒரு அரசியல் செய்யறாங்க. அது தவறு. அவங்க தவறான சித்தாந்தங்களை தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரப்புகிறார்கள். ஏதோ மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்து விட்டது, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி முற்றிலும் உண்மைக்கு மாறான தகவல்களை அவங்கள்ட்ட ஊடக பலம் இருக்கு, மற்றதெல்லாம் இருக்கிறதுனால திரும்ப திரும்ப ஒரே பொய்யை சொல்லி அதை உண்மையாக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால மக்களுக்கு இந்த செய்தியை கொண்டு செய்ய கொண்டு சேர்க்க வேண்டிய கடப்பாடும் கடமையும் பொறுப்பும் ஊடகத்துக்கு இருக்கு. நாங்கள் தமிழக ஊடகங்களை மிகவும் நம்புகிறோம். அவங்களுடைய தனிப்பட்ட ஊடக பலத்துக்கு எதிராக இங்கே நீங்க வந்து மக்கள் சார்பாக நீங்க வந்து இந்த கருத்துக்களை கொண்டு போய் அவங்கள்ட்ட சேர்க்கணுங்கிறதுக்காக தமிழகம் முழுக்க இந்த ஒரு பணியில் ஈடுபட்டு இருக்கிறோம். மத்திய அரசு இந்தியா முழுமைக்குமான ஒரு திட்டங்களை எல்லாம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதுல வந்து தமிழ்நாட்டின் பெயரை சொல்லலை அப்படின்னு நம்ம முதல்வர் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை பொதுவாக வைக்கிறார். தமிழ்நாடு பேரை சொல்லலை, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே செய்யல அப்படிங்கிறது அவருடைய முதல் குற்றச்சாட்டாக சொல்றாங்க. மக்கள் கேட்டு கொந்தளிச்சிடுறாங்க. பாரு, எப்பேற்பட்ட முதல்வர், நம்ம பெரிய பாதுகாவலராக நிற்கிறாரு, தமிழ்நாட்டு பேரை சொல்லும் கொந்தளிக்கிறாருன்னு. நான் கேட்கிறேன், இது வரைக்கும் நம்ம திமுகவோட ஆட்சி வந்து எனக்கு தெரிஞ்சு அறுபத்தேழுல இருந்து தொடர்ந்து ஒரு ஐம்பது ஆண்டுகளா களத்துல இருக்காங்க. இத்தனை நாள் எத்தனையோ பட்ஜெட் போட்டிருப்பாங்க. இப்பவே நாலு வருஷமா பட்ஜெட் போட்டிருக்காங்க. மேலூர் பேரை சொல்லியிருக்காங்களா? வந்திருக்கா மேலூர் பேருங்கிற பேர். அப்ப மேலூருக்கு ஒண்ணுமே செய்யலையா அவங்க? அதாவது பட்ஜெட்டுங்கிறது ஒரு நானூறு ஐநூறு பக்கங்களை கடந்த ஒரு பெரிய உரை, ஒரு ஒரு பட்ஜெட்டு ஒரு தயாரிப்பா இருக்கும். அதோட உரைங்கிறது ஒரு பத்து பக்கத்துக்கு வரும். நானூறு பக்கத்துல வர எல்லா பேரையும் எல்லா திட்டங்களையும் சொல்ல முடியாது. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் ஒருத்தவங்க பேசுனாங்கன்னா அவங்கள வந்து ஒண்ணு விவரம் தெரியாதவங்கன்னு சொல்லணும், இல்லாட்டி பொய் சொல்றவங்க, அவங்க மக்களை ஏமாற்றுகிறவர்கள், போலியானவர்கள் என்று தான் சொல்லணும். இதை இந்த விழிப்புணர்வை மக்களுக்கு கொண்டு செலுத்த தான் நம்ம வந்திருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு பத்தாண்டு காலம் மத்திய அரசு ஆட்சியில் இருந்தாங்க, திமுக இருந்தாங்க, திமுக அமைச்சர்கள் இருந்தாங்க, பெரிய பெரிய பதவிகள் வேண்டும் என்று போராடி பெற்றார்கள். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருந்தாங்க. அப்பவும் பட்ஜெட் வந்துச்சு. அந்த பட்ஜெட்ல கூட நல்லா நீங்க பாத்தீங்கன்னா அவங்க எனக்கு தெரிஞ்சு ஐந்து ஐந்து ஆண்டுகள் மட்டும்தான் தமிழ்நாடு பேர் உச்சரிக்கப்பட்டது. ஒரு ஐந்து ஆண்டு உச்சரிக்கப்படவில்லை. இன்னும் சொல்ல போனா நம்ம இப்ப பத்து ஆண்டு முடிச்சிட்டோம், நம்மளும் ஐந்து ஆண்டுகள் உச்சரித்தோம் தமிழ்நாடு பேரை, ஐந்து ஆண்டுகள் உச்சரிக்கவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? மத்த உச்சரிக்காத ஆண்டுகள் எதுவுமே செய்யலன்னு அர்த்தமா? அந்த பத்து வருஷத்துல திமுக மத்திய அமைச்சரவையில இருந்தப்ப அவங்க எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தான் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க வளர்ச்சி திட்டங்களுக்காக. ஆனா நம்ம பத்தாண்டு காலத்துல நம்ம கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கோடி வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். அப்பனா யோசிச்சு பாருங்க, எட்டாயிரம் கோடி எங்க இருக்கு, ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கோடி எங்க இருக்கு. அது மாதிரி தமிழகத்திற்கு மிகப்பெரிய நல்ல திட்டங்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். தமிழை அழிக்க புறப்பட்டுட்டாங்கன்னு ஒரு கதையை இப்போ கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. கல்வி அமைச்சர் ஏதோ ஒரு கருத்தை சொல்லிட்டாரு, மும்மொழி கொள்கையை திணிக்கிறார்கள், தமிழகமே இதாயிடும். நான் கேட்கிறேன், இந்தியா முழுக்க மும்மொழி கொள்கை இருக்கு, எந்த மாநிலம் வீணா போச்சு? ஐஏஎஸ் படிக்கிறவங்க, ஐபிஎஸ் படிக்கிறவங்க, சிவில் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுறவங்க, பெரிய பெரிய பொறுப்புக்கு போகிறவர்கள் மற்ற மாநிலங்கள்ல தமிழ்நாட்டை தாண்டி போய்கிட்டே இருக்காங்க. முன்னாடி எல்லாம் தமிழ்நாடு தமிழ்நாட்டுல இருந்து அதிகமான சிவில் சர்வீஸ் இருப்பாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ். ஏன் மாறிட்டு போயிட்டே இருக்காங்கன்னா, இங்க கல்வி தரம் முன்னாடி இருந்த பழம்பெருமைகள் மட்டுமே பேசப்படுகிறதே தவிர வேற வரல. நாங்க மும்மொழி கொள்கை இவங்க திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மக்களை இவங்க வந்து ஒரு பெரிய பிரம்மை, ஒரு பெரிய இதை உருவாக்கணும். பிஜேபி வந்துரும், இந்தி வந்துரும். எவ்வளவு காலம் இதே போலி பூச்சாண்டியை காட்டிக் கொண்டிருப்பீர்கள்? இது வந்து பட்ஜெட்டுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அவங்க என்ன சொல்றாங்க, சமக்ர சிக்ஷா செய்ய மாட்டோம். நவோதயான ஒரு வித்யாலயம் இருக்குங்க. இங்க இருக்கிற பாண்டிச்சேரி துணூண்டு ஊருங்க, நம்ம மதுரை சைஸ் கூட இருக்காதுங்க அது. அந்த ஊர்ல மூணு இருக்குங்க பள்ளிக்கூடம். ஏழை பிள்ளைகளை கொண்டு போய் நீங்க உங்க பையனையோ பொண்ணையோ சேர்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டினா வருஷம் ஃபுல்லாத்துக்கும் அவங்களுக்கு இலவச தங்குமிடம், இலவசமா சாப்பாடு, பெரிய கேந்திரிய வித்யாலயக்கு இணையான ஒரு கல்விங்க. ஏன் இதை நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்க கூடாதா? இதை ஏன் தடுக்கிறாங்க? ஹிந்தி வந்துடும். சரி, நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல எல்லாம் ஹிந்தி சொல்லி தரீங்க, ஏத்துக்கலையா? தமிழ்நாட்டுல தமிழக அரசு பணத்துல உருது பள்ளிக்கூடங்கள் இருக்கிறதா இல்லையா? ஹிந்தி வேற உருது வேறயா? அப்ப அதுக்கு மட்டும் அதிகமான பணம் கொடுத்து நீங்க வளர்க்குறீங்க. அப்ப மும்மொழி கொள்கை உங்களுக்கு வரவில்லையா? தெலுங்கு மட்டும் சொல்லித்தர பள்ளிக்கூடம் இல்லையா? தெலுங்கு மொழியிலே நடக்கிற அரசு பள்ளிக்கூடங்கள் இல்லையா? ஏன் இல்லை? இருக்கு. இங்கே சென்னையில டி நகர்ல இருக்கு பள்ளிக்கூடம். தமிழக அரசுன்னு அரசு கல்வி கல்வி நிறுவனமாக இயங்குகிறது. எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, அடுத்த மொழியை கத்துக்கிறதுல என்ன கஷ்டம் இருக்கு உங்களுக்கு? அதே மாதிரி மொழியை மட்டும் திணிக்கிற புதிய கல்விக் கொள்கை, இந்தியா முழுமைக்குமான கொள்கை, அதுல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் தமிழகத்தின் கல்வித்துறை செயலாளர், அதுவும் இல்லாம முதலமைச்சர், அதுவும் இல்லாம நம்மளுடைய தலைமை செயலாளர் எல்லாரும் சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பி எம் ஸ்ரீ பள்ளிகளை நாங்க கொண்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கோடி ரூபாய் வாங்கிட்டாங்க. அதாவது இந்த திமுக முதல்வரையும் திமுக அமைச்சரவையும் நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன். என்னன்னா, மக்கள் கிட்ட மட்டும்தான் பொய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, மக்களை மட்டும்தான் ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மத்திய அரசுகிட்டையும் பொய் சொல்லி ஏமாத்துறாங்க, பொய் சொல்லி ஏமாத்துறாங்க. இருபத்தி நாலுல பி எம் ஸ்ரீ கட்டுறேன்னு சொல்லி ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கோடி ரூபாய் வாங்க, நல்லா திருப்பி கொடு, கொடுப்பியா? எதுக்கு செலவு பண்ண பண்ண அந்த பணத்தை?
யார்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த பணத்தை? வாங்கின பணம் எங்க போச்சு? இப்ப இப்ப நாங்க நடத்த மாட்டோங்கிறாங்க. நீங்க நல்லா சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொன்னா தெளிவா விளங்கும். நம்மெல்லாம் வங்கிக்கு போறோம் இல்லைங்களா? அந்த வங்கிக்குன்னு ஒரு மேனேஜர் இருக்கார், அவர் தான் சிஎம் மாதிரி. அந்த வங்கிக்கு அவங்க தலைமை அலுவலகம் பணம் கொடுக்கும். பணம் கொடுக்குறப்ப என்ன செய்வாங்க? நீங்க வந்து டேபிள் வாங்குறதுக்கு இவ்வளவு பணம் வச்சுக்கோங்க, கம்ப்யூட்டர் வாங்க இந்த பணம் வச்சுக்கோங்க, மற்ற நிர்வாக செலவுக்கு இந்த பணம் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கணக்கில் இல்லாம ஒரு பணம் தருவாங்க. இதுக்கு நீங்க போனா ஒரு டீ வாங்கி தராருல, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி தராருல, ஒரு டாக்ஸி வச்சுட்டு யாரையோ ஒருத்தர் கடன் வசூல் பண்ண போறாருல, அது மாதிரி பேங்க் மேனேஜருக்கு கணக்குல வராத செலவுகளுக்குன்னு ஒரு அமௌண்ட் தருவாங்க, ஒரு அமௌண்ட் தருவாங்க. அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுக அந்த காலத்துல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு மொத்த பணத்துல இந்த கணக்குல வராத பணமா கொடுத்துரு, நீ டேபிள் வாங்கன்னு பணம் கொடுத்துட்டு என்ன பண்ற, நீயே டேபிள்காரன் காசு கொடுத்துடுற, கம்ப்யூட்டர் வாங்கன்னு சொல்லி நீயே கம்ப்யூட்டர்காரன் காசு கொடுத்துடுற, நீ அதுக்கப்புறம் அந்த புக்ஸ் மற்ற தேவையான ரெவன்யூஸ் எது பண்றதுனால நீயே காசு கொடுத்துற, அப்புறம் நான் எங்கேருந்து கமிஷன் அடிக்கிறது? இதுதான் இவங்க கஷ்டம். என் கையில காசு கொடுத்துரு, நீ கணக்கு கேட்காத, என்கிட்ட எல்லா காசையும் கொடுத்துரு, நான் வந்து கம்ப்யூட்டர் வாங்கினா வாங்குவேன், தரமானதை வாங்குவேன், தரம் இல்லாத வாங்குவேன். அதனால இவங்களுக்கு வேலையே செய்யக்கூடாது, எல்லாத்தையும் கொடுத்துடணும், கணக்கும் கேட்கக்கூடாது. இப்படி யாராவது மாநில அரசு பேசினா நகைப்புக்கிடமாக இல்லையா? எந்த காலத்துல இருக்கோம், எதை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறோம்? நீங்க சமக்ர சிக்ஷாவை வந்து நாங்க ஒத்துக்கிறோம்னு சொல்லி லெட்டர் கொடுத்தீங்களா இல்லையா? லெட்டர் கொடுத்தீங்களா இல்லையா? லெட்டர் கொடுத்துட்டீங்க. பதினஞ்சு மார்ச் அன்னைக்கு கொடுத்துருக்கீங்க. இருபத்தி நாலாம் ஆண்டு நாங்க கொண்டு வரோம்னு சொல்லி ஒப்புக்கொண்டு கொடுத்த கடிதத்துக்கு என்ன மரியாதை? அப்ப உங்க கையெழுத்துக்கு என்ன மரியாதை? கண்ணு தெரியாம கையெழுத்து போட்டீங்களா? இப்ப வந்து அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க, ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கோடி ரூபாய் வாங்கிட்டீங்க, செய்யறோம்னு சொல்லி செய்ய மாட்டேங்கிறீங்க. நீங்க நல்லா சொல்லுங்க, உங்க வீட்டுக்கு ஒரு கார்பெண்டர் வேலை செய்யறாரு, அவர் வந்து என்ன செய்யறாரு, ஒரு கட்டில் செய்யறேன்னு சொல்லி காசு அட்வான்ஸ் வாங்கிடுறாரு. அவர் செய்யலைன்னா நீங்க பணத்தை திருப்பி கேட்பீங்களா இல்லையா? மேற்கொண்டு கட்டில் செய்ய எனக்கு பணம் தரவே இல்லை அப்படின்னு அவர் சொன்னா, நீ தான் கட்டில் செய்ய மாட்டேன்ட்டியே, கட்டில் செய்ய மாட்டேன்ட்டல்ல நீ, அதுக்கப்புறம் எதுக்கு உனக்கு மேற்கொண்டு காசு? ஏற்கனவே நீ நியாயத்துக்கு திருப்பி தரணும். அதனால இவங்க மக்களை எப்பவுமே திமுக வந்து வேண்டும் வேண்டும்னு சொல்றது தாங்க ரொம்ப நல்லது. நமக்கு வந்து ஒருமையுடன் உனது திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் அப்படின்னு வேண்டும் வேண்டும்னு நல்லது பாசிட்டிவா கொண்டு போகணும். இவங்க எப்பவுமே வேண்டாம் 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 வேண்டாம். உங்களுக்கு வந்து நீ நீட் தேர்வா வேண்டாங்க எங்களுக்கு, சமக்ர சிக்ஷாவா வேண்டாங்க எங்களுக்கு, ஒரு ஜவஹர் நவோதயா வித்யாலயா வேண்டாங்க எங்களுக்கு, எல்லாமே வேண்டாம். ஒரு நல்ல திட்டம் இருந்தா வேண்டாம், ஏர்போர்ட் விரிவாக்கமா வேண்டாம், பத்து வழிச்சாலையா வேண்டாம். இது சொல்றதுக்கு நீ ஆட்சி நடத்துற, இது சொல்ல நீ ஆட்சி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு போராட்டத்துக்கு நீ ஆட்சி நடத்துற. மக்களை எப்பவுமே ஒரு அஜிடேட்டடா வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி இல்லாத சூழல் வச்சிருந்து அவங்களுக்கு வருமானம் இல்லாம பாத்துக்கிட்டு நான் கொடுக்குற ஐநூறு ஆயிரத்துக்கு ஓட்டு காசு வாங்கிட்டு எனக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இரு அப்படின்னு கேட்கறதுக்கான ஒரு ஆட்சி இங்க தேவையில்லை.
இங்க எங்க மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக அவர் பட்ஜெட் விளக்க கூட்ட உரையில தெளிவாக பேசி, மாற்ற வேண்டும் என்றால் இந்த ஏமாற்றும் கூட்டத்திலிருந்து நீங்க வெளியில வந்தாதான் மாற்றம் வரும். அப்பதான் மோடி அவர்கள் என்ன சொல்கிறார்னு உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அவர் என்ன செய்து உலகமே இன்னைக்கு வியந்து நிற்குது. இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போய் அவருக்கு கிடைத்திருக்க ஒரு வரவேற்பை பார்த்து உலகமே இருக்கு. இன்னைக்கு பாகிஸ்தான் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, பங்களாதேஷ் பிரச்சனைனா ட்ரம்ப் சொல்றாரு, அதெல்லாம் அண்ணன் பார்த்துக்குவாரு, எங்களுக்கு அது கவலை இல்லைங்கிறாரு. அந்த அளவு உயர்ந்திருக்குது அவருடைய அவருடைய ஸ்ட்ரேச்சர். அந்த அளவுக்கு ஒரு உலகளாவிய ஒரு பெரிய தலைவராக உயர்ந்திருக்கிறார். இந்தியாவுடைய வருமானம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. உலகின் மூன்றாவது பொருளாதார நாடாக நம்ம முன்னேறி கொண்டிருக்கோம். இந்த நிதி அமைச்சர் அவர்கள் ஒரு பெண், நம்ம தமிழ் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண், எட்டாவது முறையாக தொடர்ந்து ஒரு சாதனை படைத்திருக்கிறார் பட்ஜெட்டை உருவாக்கி. இதையெல்லாம் நம்ம வரவேற்கணும். பாசிட்டிவா பேசுறதுக்கு ஆயிரம் இருக்கு. ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லி என்னுடைய தொடக்க உரையை நிறைவு செய்யறேன், அப்புறம் கேள்விகளுக்கு பதில் சொல்றேன். முதல் முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்த ஒரு பெண் வந்து இந்திரா காந்தி அம்மையார் தாக்கல் செஞ்சாங்க. அவங்க அவங்க தாக்கல் செஞ்சப்ப ஐயாயிரம் ரூபாய் வருமானம் இருக்கவங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் டாக்ஸ் கட்டணும்னாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு அதே டாக்ஸ் பர்சன்டேஜ் இன்னைக்கு இருந்ததுன்னா, அவங்க எழுபத்தஞ்சில் தாக்கல் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு வருஷம் வருஷம் நினைவில் இல்லை. அதே பர்சன்டேஜ் இன்னைக்கு இருந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க தாக்கல் பண்ண அதே பட்ஜெட் இப்ப இருந்ததுன்னா, இன்றைக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் பதினோரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கட்டிட்டு வெறும் பதினாலாயிரம் ரூபாய் தான் வீட்டுக்கு கொண்டாட முடியும். ஆனா இன்னைக்கு பன்னெண்டு லட்சம் பிளஸ் ஒரு ரிபேட் எண்பதாயிரம், பன்னெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் சம்பாதிக்கிறவங்களுக்கு பத்து பைசா டாக்ஸ் கிடையாதுங்கிறதுக்கு சொல்றதுக்கு எவ்வளவு பெரிய துணிச்சல் வேணும், எவ்வளவு பெரிய துணிச்சல் வேணும். இன்னைக்கு நம்ம ஒட்டுமொத்த மக்கள், நம்ம நூறு பேர் இருக்கோம்னா ஏழு பேர், ஏழு புள்ளி ஆறு பேர் தான், எழுபத்தாறு பேர் தான் டாக்ஸ் கட்டுறாங்க. நூறு, ஐ மீன் I'm sorry, ஆயிரம் பேர்ல செவன் பாயிண்ட் சிக்ஸ். அப்ப இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா செவன் பாயிண்ட் சிக்ஸ் தான் நம்ம கட்டுறோம் டாக்ஸ், அதுல கிட்டத்தட்ட சிக்ஸ் பாயிண்ட் எயிட் வெளியில போயிருவாங்க. இனிமே வந்து பாயிண்ட் நைன் பர்சன்ட் தான் டாக்ஸ் கட்ட போறாங்க. இது இதை சொல்றதுக்கு எவ்வளவு பெரிய துணிச்சல் வேணும். கடைசியா சிதம்பரம் அவர்கள் பட்ஜெட் போட்டு போனப்ப three point five percent of our population தான் டாக்ஸ் கட்டினாங்க. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் மொத்த மக்கள் தொகையில மூன்றரை சதவீதம் பேர் தான் கட்டினாங்க, டாக்ஸ் கட்டினாங்க. ஆனா இப்ப வந்து அது வளர்ந்து நம்ம ஏழு புள்ளி ஒன்பதா கொண்டு போனோம். அதுல ஆறு புள்ளி எட்டா வீட்டுக்கு போயிருங்கன்னு நாங்க கட்ட வேண்டாங்கிறோம் நம்ம. அப்பனா மறுபடியும் இது சுருங்குது, ஒரு பர்சன்ட் கீழே சுருங்குது நம்ம டாக்ஸ் கட்ட போறோம். இருந்தாலும் நாட்டை நான் பாத்துக்கிறேன்னு தைரியமா சொல்றாரு பிரதமர், சொல்லுகிறார். நீங்க வெறும் கடன் மட்டும் வாங்கி சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து எடப்பாடி அவர்கள் ஆட்சி முடிகிற வரைக்கும் அவங்க மூன்றரை கோ மூன்றரை லட்சம் கோடி கடன் வாங்கினாங்க. நீங்க மூணே வருஷத்துல நாலு லட்சம் கோடிக்கு மேல கடன் வாங்கி என்ன பண்ணீங்க அந்த பணத்தை?
கடைசியான ஒரே இறுதி செய்தியோடு முடிக்கிறேன். டாக்ஸ் பத்தி சொல்றதுனால ரெண்டே ரெண்டு விஷயம் தான். டாக்ஸ்ல வந்து direct tax, indirect tax. Direct டாக்ஸ்னா income tax, அப்புறமா இம்போர்ட் டியூட்டி. இது ரெண்டு தான் மத்திய அரசு எடுத்துட்டு போகுதுங்க. இதுக்கப்புறம் property tax, professional tax, road tax, land revenue tax, என்னென்னலாம் டாக்ஸ். இன்னும் சொல்ல போனால் நம்ம போடுற பெட்ரோல் டீசல்ல ஒரு டாக்ஸ் போடுது பாருங்க, தமிழக அரசு தான் அதிகமாக டாக்ஸ் போட்டு எடுத்துட்டு போகுது. அந்த இதில் ஜிஎஸ்டிலேருந்து விலக்கு வாங்கியிருக்கு. வேணா தமிழக அரசுக்கு வந்து விலையை குறைக்கணும்னா கொடுத்துட சொல்லுங்க, திரும்பி ஜிஎஸ்டியில் பெட்ரோல் டீசல் கொடுத்துருவாங்களா? மத்திய அரசு பன்னெண்டு ரூபாய் எடுத்துட்டு போறாங்க, இவங்க மட்டும்தான் முப்பத்தஞ்சு ரூபாய் எடுத்துட்டு போறாங்க ஒரு லிட்டர் பெட்ரோல்ல. அதனால நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், பொய்யை மட்டும் பேசி மக்களை திசை திருப்புகிறார்கள். இன்னைக்கு நீங்க ஒரு தோசை வாங்கினீங்கன்னா அதுக்கு அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா சென்ட்ரல் ஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி ரெண்டு அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா பிரியுது என்றால் அஞ்சு ரூபா முதல்ல கொடுத்துட்றோம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. அஞ்சு ரூபா தான் நம்ம எடுத்துட்டு போறோம். அதுலயும் டிவல்யூஷன் எவ்வளவு தர்றோம்னா அவங்களுக்கு நாங்க ஒரு சிறிய பங்கு எடுத்துக்கிறோம், அவங்களுக்கு தான் மிச்சத்தை நம்ம பிரிச்சு தரோம். அதுக்கு நிதி ஆயோக் அதுக்கான குறியீடுகள் கொடுத்துருக்காங்க. மொட்டு மொத்தமாக பார்த்தா வாங்குற பத்து ரூபாய் டாக்ஸ்ல எழுபத்தி ஒரு பர்சன்ட், பத்து ரூபாய் வந்துச்சுன்னா ஏழு ரூபாய் பத்து பைசா தமிழக அரசு எடுத்துட்டு போகுது. மிச்சம் இருபத்தொன்பது பைசான்னு ஒரு தடவை அவர் பேசினார் பாருங்க. ஆக்சுவலி மத்திய அரசு எடுத்துட்டு போறதை அவர் தவறா புரிஞ்சு பேசினார். இருபத்தி ஒன்பது பைசா தான் மத்திய அரசு கொண்டு போகுது. ஏ அவங்க கொண்டு போற இருபத்தி ஒன்பது பைசால இத்தனை ஏர்போர்ட் கட்டுறாங்க, எவ்வளவு அகலமான ரோடு போட்டுட்டு இருக்காங்க, எத்தனை கட்டுமான பணிகள் வருது, இந்தியா வளர்ச்சி பாதையை நோக்கி. வெறும் இருபத்தி ஒன்பது பைசால உனக்கு தான் திருப்பி தரேன் எல்லாத்தையும். ஆனா நீங்க எடுத்துட்டு போற எழுபத்தோரு பைசால என்ன பண்றீங்க என்ன பண்றீங்க? எம்ஜிஎன்ஆர்இ பேசுறாங்க, நாங்க வந்து இதுக்கு பணம் வரல, ரெண்டாயிரத்தி நூறு கோடி எங்களுக்கு வர வேண்டியது கொடுக்கணும். இது வரைக்கும் எட்டு ஆயிரம் கோடிக்கு மேல செலவு பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எம்ஜிஎன்ஆர்ல தமிழ்நாட்டில் பண்ண செலவுக்கு மொத்த நதிகளையும் இணைச்சிருக்கலாம், மொத்த நதிகளும் இணைச்சிருக்கலாம். ஆனா கிராமங்களையும் ரூரல் டெவலப்மெண்ட்டுக்காக என்ன செய்திருக்கிறார்கள்? அந்த அந்த ஸ்கீம்ல என்ன நேரடியா என்ன பலன் கொடுத்துருக்காங்க? நான் வேண்டியவங்களுக்கு காசு கொடுக்கறதுக்காக அந்த திட்டத்தை பயன்படுத்தி அதை தவறா கொண்டு செலுத்துற வேலையை தான் இங்க இருக்க மாநில அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதனால எந்த திட்டத்தையும் மத்திய அரசின் திட்டத்தையும் மக்களுக்கு சென்று சேராமல் சில இடத்துல தான் ஸ்டிக்கரை ஒட்டி கொண்டு போய் கொடுத்து அதை எந்த அளவுக்கு கெடுக்க முடியுமோ கெடுத்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் தமிழ்நாடு வளர்ச்சிக்கு எந்த விதமான சாத்தியங்களும் இல்லாமல் வீழ்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இதை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காகத்தான் இந்த ஒரு அருமையான ஏற்பாட்டை பாரதிய ஜனதா கட்சியின் இந்த பகுதியின் கதலி நரசிங்க பெருமாள் அண்ணா, இவங்க ராசிமன் அண்ணா எல்லாரும் இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் வெறும் தொலைக்காட்சியில் மட்டும் பேசாம உங்க மக்களை நேரடி சந்தித்து பேசக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சது. எனக்கு பெரிய சந்தோஷம். மக்களுக்கு கொண்டு செல்லுங்கள், உண்மையை உரக்கச் சொல்லுங்கள். பட்ஜெட் என்பது மக்களுக்கான பட்ஜெட். விரைவில் இந்தியாவை உலகின் உன்னதமான நாடாக உயர்த்த முயற்சி செய்து கொண்டிருக்கும் இந்த பட்ஜெட் எல்லாருடைய ஒத்துழைப்போட மிகச் சிறப்பாக மோடி அவர்கள் இந்தியாவை ஒரு பெரிய வல்லரசாக மாற்றி காட்டுகிறார். ரொம்ப தூரத்தில் இல்லை, ரொம்ப தூரம், நூறு ஆண்டு காலம் நம்ம சுதந்திரத்தை கொண்டாடும் போது இந்தியா உலகின் முதல் நாடாக வல்லரசாக இருக்கும். நன்றி. இப்ப நீங்க எதுவும் கேள்வி, நாம வந்து ஒரு ஒரு மாநில அரசுக்கு வந்து
சார் குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். அவர் சொன்னது இந்த நான் அமைச்சர் சொன்ன நேற்று பதிலுக்கான நான் கேள்வி நான் கேட்டேன்.
எந்த இது நான் ஒரு ஒளிப்பதிவையும் பார்த்தேன். ரொம்ப தெளிவாக அவர் பேசுறார். ஆங்கிலத்தில் தான் பேசுறார், காசியில பேசுறாரு. அவர் பேசும்போது அவங்க கேள்வி கேட்கறாங்க, நீங்க தமிழ்நாட்டுக்கு ஏன் இதை செய்யறீங்க? அதாவது இந்தியா முழுமைக்குமான தேசிய கல்விக் கொள்கைன்னு என்னங்க? தமிழ்நாடு தவிர்த்த தேசிய கல்விக் கொள்கையா? ஒட்டுமொத்த தேசத்துக்கு ஒண்ணு போடுறாங்க. We have a people mandate. நீ எப்படி போடலாம் அப்படின்னு நீங்க கேட்க முடியாது. நீ எப்படி போடலாம்னு கேட்க முடியாது. எனக்கு எனக்கு டாஸ்மாக் திறக்கிறது என் ஊர்ல பிடிக்கலீங்க. நீ என்ன கொள்கையை வகுத்து டாஸ்மாக் கொண்டாடுறது? மேலூருக்குள்ள ஒரு டாஸ்மாக் இருக்கிறத உடைச்சிருவோம். செய்யலாங்களா? செய்யலாமா சொல்லுங்க. இவங்க என்ன செய்ய வர்றாங்க? என்ன போராட்டம் ஒண்ணு பண்ணிடலாமாண்ணா சொல்லுங்க. அப்ப நீ தமிழ்நாடு கொள்கை வைக்கிற, நான் தெருவுக்கு நாலு டாஸ்மாக் வைப்பேன்னு வாயை மூடிட்டு இருக்கேன். ஏன்னா தெரியல, மக்கள் தெரியாதனமான ஓட்டு போட்டு உட்கார வச்சிருக்கிறாங்க. நீ வேண்டாம்னு சொல்லு, இது நீ பண்றது சரின்னு சொல்லு. தேசியத்துக்குன்னு ஒரு கல்விக் கொள்கை வைக்கிறோம், அந்த கல்விக் கொள்கை நான் செய்ய மாட்டேன்னு நீ என்ன பார்ட் ஆஃப் இந்தியாவா இல்லையா? நான் பார்ட் ஆஃப் தமிழ்நாடு, வாய் மூடிட்டு இருக்கேன். நீ திறக்கிற டாஸ்மாக் டாஸ்மாக் நீ இப்படி பண்ணலாம்னா சொல்லு, நாங்க உட்கார்றோம், மேலூர்ல காலி பண்ணிடுறோம், எல்லா டாஸ்மாக்கும் காலி பண்ணிடுறோம். எப்படி முடியுங்க தம்பி? ஒட்டுமொத்த தேசத்துக்கு கோர்ட் இருக்கு, மற்ற கேஸ் போட பண்ண தேசிய கல்விக் கொள்கை சரியில்லை. நீ உங்களுடைய நியாயங்களை எடுத்துரைக்க எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனா அரசாங்கமாக நீ ஒபே பண்ணி தான் ஆகணும். வாயில சும்மா வடை சுடக்கூடாது. அல்வா கொடுக்குற வேலை வந்து அழகா பாக்க, அல்வா கடைக்கா போயிட்டு இருந்து அல்வா கொடுக்குற வேலை பாக்குறாரே தவிர உருப்படியா என்ன செய்யறாரு? நான் வந்து தெளிவா கேட்கிறேன், நீட் ஒத்த கையெழுத்துல போடுற மேஜிக் தெரியும், டயலாக் விட்டீங்கல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு தானே நீட் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு மட்டும் எப்படி விலக்கு வரும்? கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? நல்ல சிந்தனை உள்ளவர்கள், தவறான வார்த்தை வரக்கூடாதுங்கிறதுனால நல்ல சிந்தனை உள்ளவர்கள்ங்கிறேன். ஆக்சுவலி வேற வார்த்தை சொல்லணும், அது யாருக்குமே தெரியாதா? சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி அமல்படுத்தப்பட்டுள்ள நீட்டை நீக்க முடியாதுன்னு நளினி சிதம்பரமே சொல்றாங்க. உங்க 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 கட்சி கூட்டணியில இருக்கிறவங்க தான் சொல்றாங்க. அவங்க தான் வக்கீல். அதுக்கு எது நீட்டை வந்து அமல்படுத்தணும்னு சொல்ற வக்கீல் அவங்க. அதனால எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, எல்லாருக்கும் தெரியும், ஒத்த கையெழுத்துல நிக்க நீங்க ஊர் பூரா கையெழுத்து வாங்கி குப்பை தொட்டியில் போட்டீங்க. என்ன பண்ணீங்க? உங்க ரகசியம் எங்க போச்சு? அவங்க தெரியும் இதெல்லாம் நடக்காதுன்னு. மக்களை குழப்பத்திலே வச்சிருப்பாங்க. அதனால இப்போ ஒரு குழப்பத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைங்கிறாங்க. என் அதுக்கு தான் விளக்கம் சொன்னேன். மூன்று மொழி கொள்கை நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்தில் நடத்துறீங்கல்ல, மூன்றாவது மொழி கற்றுக்கொள்வதால் உனக்கு என்ன பாதிப்பு? இப்ப நான் கேட்கிறேன், என் பையனுக்கு நான் வந்து ஹிந்தி சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேங்க, நீ யார் தடுக்க? மத்திய அரசு கொடுக்கு. எனக்கு ஜவஹர் நவோதய வித்யாலயம் வந்தா ரெண்டாயிரம் ரூபாய் என் பிள்ளை சாப்பிடும், ரெசிடென்சியல் ஸ்கூல், அவனுக்கு ரூம் கொடுப்பாங்க, பயிற்சி கொடுப்பாங்க, உடல் பயிற்சி கொடுப்பாங்க, ஸ்போர்ட்ஸ் கத்துக்குவான். உங்க பிள்ளைகள் படிக்கும், எங்க பிள்ளைகள் படிக்குங்க. அதை ஏன் தடுக்கிற நீ? இஷ்டப்பட்டவன் படிச்சுட்டு போறான், நீ ஏன் தடுக்கிற? நீங்க பெரியாரின் கருத்துக்களை எல்லாம் திணிக்கிறதுக்கு மட்டும்தான் நீங்க இருக்கீங்களா? ரெண்டு நாள் முன்னாடி, ரெண்டு இல்ல நேத்து இந்தியாவில் தமிழகத்தில் இருக்க கோவில்கள் பத்தி அமைச்சர் ஒரு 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 கூட்டம் நடத்தியிருக்காரு. அது என்னன்னா திராவிட கட்டடக்கலையா? என்னையா திராவிட கட்டடக்கலை? எங்கேருந்து வந்துச்சு திராவிட கட்டடக்கலை? தமிழரின் கட்டடக்கலைன்னு நம்ம சொல்றது துப்பு இல்லையா? ராஜராஜ சோழன் திராவிடனா? ம்? நம்ம தமிழ் கட்டடக்கலை தமிழரின் பெருமை, தமிழை அழிக்கவும், தமிழர் பெருமையை அழிக்கவும், தமிழ் மரபுகளை அழிக்கவும், தமிழ்ங்கிற பேர் அழிக்க கூட பிறந்திருக்கு தான் திமுக. அவங்க திராவிடங்கிற கடை வைக்கணுங்கிறதுக்காக தமிழை அழித்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு இந்தி வந்துரும் இந்தி வந்துரும் சொல்ற பொய் தான் அமைச்சரோட. அமைச்சர் நேர்மையா சொல்லியிருக்காங்க. நான் தான் கேட்டேன், கட்டில் செய்யறேன்னு காசு வாங்கிக்கிறேன், நீ கட்டில் செய்யல, அவன் எப்படி காசு கொடுப்பான்? நான் கட்டில் செய்ய மாட்டேன், ஆனா இந்தியா முழுமைக்கு நீ கட்டில் செய்ய காசு கொடுக்குற, எனக்கு காசு கொடு, நான் கட்டில் செய்ய மாட்டேன், கட்டாந்தரையில் படுத்து தூங்க வேணாம், கொடுக்க மாட்டாங்க. நான் சொல்றேன், நான் தமிழன் தான். இந்தியை எதிர்த்த முத்தமிழ் காவலர் கியா விஸ்வநாதன் பேரன் நான். நான் சொல்றேன், அது மும்மொழி திட்டங்கிறத இந்தியை திணிப்பதற்கான திட்டம்னு சொல்லி ஊரை ஏமாத்தாத, ஊரை ஏமாத்தாத. அவன் கொடுக்குற காசை நீங்க ஒத்துக்கொண்ட மாதிரி வாங்குங்க. ஏன் பொய் சொல்லி மக்களை ஏமாத்தணும்? மத்திய அரசை ஏமாத்த முடியுமா? விட்டுருவானா? நீங்க பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லெட்டர் எழுதுனீங்களா இல்லையா? இருபத்தி மூணுல லெட்டர் எழுதிருக்கீங்க பதினஞ்சு மார்ச். நாங்க இருபத்தி நாலாம் ஆண்டுக்குள்ள பி எம் ஸ்ரீ பள்ளியை அமல்படுத்துகிறோம். ஏன் பொய் சொல்லி காசு வாங்குற? ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கோடி ரூபாய் பொய் சொல்லி காசு வாங்கினேன். வாங்கலாமா? கட்டில் செய்யறேன்னு காசு வாங்கிட்டேன், கட்டில் செய்ய வேண்டியதுதானே. மாட்டேன் அப்படின்னா தர மாட்டாங்க. நான் தெளிவா சொல்றேன், நான் வந்து இந்த பூசகமா மறைவாலாம் பேச விரும்பல. தர மாட்டோம், தர முடியாது. ஒத்துக்கிட்டபடி அமல்படுத்து, இல்லாட்டி வேற வேலை பாரு, மத்தவங்க நீ ஜென்ரேட் பண்ணு.
இதே இதே தான் தமிழக முதல்வர் யாரோ பிளாக்மெயில் பண்றாங்க.
அதனால இது தவறு. டாஸ்மாக் கடையெல்லாம் உடைச்சிடலாமா? ஏங்க நீங்க தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு திட்டம் போடுறீங்க, வாயை மூடிட்டு நீங்க ஓட்டு வாங்கி வந்திருக்கீங்க, ஓட்டு வாங்கி வந்திருக்கீங்க. நாங்க அமைதியா இருக்கணும் இந்த நேரத்துல. என்ன பண்றது, தலையெழுத்து. கோயிலுக்கு பக்கத்துல நீங்க சாராய கடையை திறக்கிறீங்க, அதனால நாங்க சும்மா இருக்கோம். ஆனா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அவங்க ஒரு நல்ல விஷயம் பள்ளிக்கூடம் கட்டுறாங்கன்னா அதையும் தடுக்கிறீங்க. நீங்க சாராய கடை எங்க வேணா திறக்கிறீங்க, இல்லந்தோறும் இனிய மது கொண்டு போய் வழங்கிட்டே இருக்கீங்க. இது ரொம்ப தப்புங்க தம்பி. இந்த தப்பு நம்ம எல்லாம் தான் போராடணும். உங்களுக்காக தான் நாங்க பேசுறோம். உங்க பிள்ளைகள் படிப்பாங்க, ரெண்டாயிரம் ரூபாயில உங்க பிள்ளைகள் படிப்பாங்க. அதை தடுக்கிறது. ஹிந்தி தெரிஞ்சா, நான் ஒற்றை உதாரணம், ஹிந்திக்காக போராடிய குடும்பத்திலிருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு பிரதமருடைய ஹிந்தி மொழிபெயர்ப்பு நான் தாங்க பண்றேன். மேடையில பெரிய பெரிய தலைவர்கள் தான் நான் தான் மொழி. டெல்லி போனாலோ வேற எங்க போனாலும், நீங்க தமிழ்நாட்டை தாண்டுங்க, எங்க போனாலும் ஹிந்தி பேசி பிழைக்கலாங்க. பெங்களூர் போனால் ஹிந்தி பேசி பிழைக்கலாம்.
எல்லா இடத்துலயும் ஹிந்தி இருக்கிறது. இதுல என்னங்க தப்பு? ஒரு மொழி பேசுறதுல என்ன தப்பு? யார் வந்து நான் கேட்கிறேன், எத்தனை படையெடுப்பு, எத்தனை மன்னர்கள், நான் வந்து கல் தோன்றி மண் மண் தோன்றி எங்கெங்கயோ காலத்துக்கு முன்னாடி இருக்க மூத்த குடி தமிழுங்கிறீங்க, அவனெல்லாம் அழிக்க முடியாது. ஹிந்தி அழிச்சிட போகுது, எண்ணூறு வருஷம் முன்னாடி வந்த பாஷையை அழிச்சிட போகுது. எத்தனை போராட்டங்கள் இருக்கும், தமிழை யாராவது அழிக்க முடியுமா? அவ்வளவுதான் நீ தமிழை மதிக்கிறியா? அதனால இதெல்லாம் வெட்டி பேச்சு, ஓட்டுக்கான அரசியல், ஓட்டுக்கான நாடக அரசியலை திமுக செய்கிறது. அதனால இந்த சமக்ர சிக்ஷா அபியான் ஒட்டுமொத்த தேசிய கல்விக் கொள்கையை நீ இந்த தேசத்துல ஒருத்தன் சட்டப்படி நீ அமல்படுத்தணும், இல்லாட்டி நீங்க பதில் சொல்லணும் மக்கள் முன்னாடி ஏன் அமல்படுத்தலைன்னு. இதை வந்து ஒரு எமோஷனலா கொண்டு போறது அர்த்தமே கிடையாது.
டாஸ்மார்க் நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன், இந்தியா முழுமைக்கும் கொண்டு வந்தால் தான் அது சாத்தியம்னு சொல்கிறாங்க. அது உங்களுடைய கருத்து.
புரியல.
டாஸ்மார்க் சொல்கிறீங்க, ஆனால் இந்தியா முழுமைக்கும் மது விலக்கு அமல்படுத்தினா தான் இங்கேயும் அமல்படுத்த முடியும்னு ஒரு இது.
சார், ப்ரெஸ் மீட்ல இருக்கேன் சார், தனியாக வரேன் சார். ப்ரெஸ் மீட்ல இருக்கேன் சார். ப்ரெஸ் மீட்ல இருக்கேன் சார், கூப்பிடுறேன்
அது எப்படி
அதாவது ஆனா நீங்களும் உங்க உங்களை பார்த்தாலே நீங்க நீங்க கேட்குறீங்கன்னு எடுத்துக்கிறேன்.
சொன்னதுனால சொல்கிறேன்.
ஆனா என் வாயிலேருந்து ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க. அதை நான் உங்களுக்காக தெளிவாக சொல்கிறேன். இந்தியா முழுமைக்குமான மதுவிலக்கை, ஆனா ஒவ்வொரு விஷயத்திலையும் ரெண்டு சப்ஜெக்ட் இருக்குண்ணா. ஒன்று ஸ்டேட் சப்ஜெக்ட், இன்னொன்று சென்ட்ரல் சப்ஜெக்ட். இது ரெண்டுக்கும் நடுவில் கன்கரண்ட்னு ஒன்று இருக்குண்ணா, கன்கரண்ட் சப்ஜெக்ட்னு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு கல்வி, தம்பி கேட்ட கேள்விக்கு நான் பாருங்க நல்ல விஷயம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. கல்வி வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட்ல தானே இருந்தது. கலைஞர் அவர்கள் தான் அதை கன்கரண்டா மாத்தினார். இப்ப மத்திய அரசு இந்த முடிவெல்லாம் எடுக்கிறதுக்கு காரணம், முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கலைஞர் அவர்கள் தான் அந்த நம்ம மாநிலத்தோட கல்வியை நம்ம தான் முடிவு பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவர் தான் மாத்தினாரு. நாற்பது வருஷம் முன்னாடி தான் மாத்தினாங்க. அப்ப கன்கரண்ட் சப்ஜெக்ட் போயிடுச்சுன்னா ரெண்டுமே மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து முடிவு எடுக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த சப்ஜெக்ட் வந்து இப்ப மாநில அரசின் முடிவில் இருக்கு. மாநில அரசு ஸ்டேட் சப்ஜெக்டா இருக்கு. இதையும் கன்கரண்டா மாத்துங்க, ஒத்துக்க சொல்லுங்க. டாஸ்மாக கன்கரண்டா மாத்த சொல்லுங்க. தேசியத்துல நாங்க தேசிய அளவுல கொண்டாந்துருக்கு, நாங்க ரெடி. எங்களுக்கு வேண்டாம், மது வேண்டாம் என்பதில் தெளிவாக இருக்கிறோம். ஏன்னா இது மாநில அரசின் அதிகாரம். மறுபடியும் கத்த ஆரம்பிச்சிருவாங்க, எல்லா டிபேட்டும் அதான் நடக்கும். மாநில அரசின் மதுவிற்கும் அதிகாரத்தில் குறுக்கிட்டு விடுங்க. இதை நம்பி தான் எல்லாமே நடக்குது. கவர்மெண்டே அதை நம்பி தான் நடக்குது. மக்கள் அதை நம்பி இல்லை, மக்கள் அதை நம்பி இல்லை. இதில் வரக்கூடிய கூடுதல் வருமானத்தை நம்பி தான் இந்த அரசும் முதல்வரும் அமைச்சர்களும் இருக்கிறார்கள். இல்லாட்டி வெளியிலேருந்து வந்த ஒரு அமைச்சர் வந்து ஜெயிலில் இருந்தாலும் சரி வெயில்ல இருந்தாலும் சரி இதே துறையில வச்சிருக்கிறாங்கன்னு என்ன அர்த்தம்? அங்கே கூடுதல் வருமானம் வருதுன்னா அவங்க சந்தோஷமா இருக்காங்க. அதனால மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு என்னுடைய சகோதரன் அவன் ஒரு கூலி வேலையும் உழைப்பு, உடல் உழைப்பை வந்து செலுத்தி வேலை செய்யறவன் வந்து அந்த மதுவை வாங்கி கொடுத்து குடிச்சிட்டு அவன் வீட்டுல பிள்ளைக்கும் மற்றவங்களுக்கும் காசு கொடுக்காம முடியாம இருக்காங்க.
அவன் வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா செலவு பண்ணா நீங்க மாசத்துக்கு ஆயிரம் ரூபா அந்த சகோதரி கொடுக்குறீங்க, அவன் மனைவி கொடுக்குறீங்க. அதனால இது ரொம்ப எனக்கு வலிக்கக்கூடிய விஷயம். நான் இதை பேசினேன்னா நான் வந்து உண்மையிலே புண்பட்டு சொல்றேன். இந்த மதுவினால வந்து தமிழ்நாடு சீரழிந்து கொண்டிருக்குது. பத்து சதவீதத்துக்கு கீழே இருந்த குடிகாரர்கள் எண்ணிக்கையில இன்னைக்கு நம்ம முப்பது சதவீதத்தை தாண்டி போயிட்டு இருக்கோம்னா, சின்ன சின்ன பசங்கள்லாம், பள்ளிக்கூடத்து பசங்கள்லாம் ஏதோ ஃபேன்சின்னு நினைச்சு ஒரு மாடர்னா குடிக்கிறது தப்பு இல்லைங்கிற ஒரு நிலைமை இருக்குன்னா, தெரு முனையில வந்து சிகரெட்டை ஊதிட்டு ஃபூ ஃபூன்னு வாயெல்லாம் கழுவிட்டு வர பையன் வந்து இன்னைக்கு தண்ணி அடிச்சுட்டு வீட்டுக்கு தைரியமா வர்றான். கேட்டா சோசியல் ட்ரிங்க்குங்கிறாங்க. அசிங்கமா இருக்குண்ணா, அசிங்கமா இருக்கு, கேவலப்படுத்துறாங்க. மது, போதை, சிந்தட்டிக் ட்ரக்ஸ், மெத்தபெட்டமைன் எல்லாம் இவங்க ஆளுங்களே விற்கிறாங்கண்ணா. இது தமிழ்நாட்டை, தமிழ் ம மரபை, தமிழ் மக்களை சீரழிக்கும் இந்த இதுக்கு ஒரு முடிவு கொண்டாடணுங்கண்ணா, முடிவு கொண்டாடணும். அப்பதான் மீண்டு வர முடியும். ம்.
சார், இது இதழியல் சம்பந்தமான விஷயம் சொல்லப்பட்டது கருத்து.
கருத்து வந்துச்சு, சொல்லப்பட்டது, முடக்கப்படவில்லை.
அது காலையிலேருந்து பல இடங்களில் முடக்கப்பட்டதாக கூறப்பட்டது.
ஏன்னா நானும் உள்ள போய் பார்த்தேன், அது இயங்கிக் கொண்டு தான் இருந்தது. விகடனும் இருக்கு, ஆனந்த விகடன் ரெண்டுமே முடக்கப்படவில்லை. முடக்கப்படும் என்று எதிர்பார்த்தார்களே. ஏன்னா எப்பவுமே நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா திருடனுக்கு தான் பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். அதனால குற்றவாளிக்கு இந்த குற்ற உணர்வுன்னு சொல்லுவாங்களே, அவங்க எதிர்பார்த்தாங்க நம்மளை முடக்கிடுவாங்க, இதை வச்சு ஒரு பெருசா அரசியல் பண்ணலான்னு. ஆனா இன்னைக்கு எஸ் எஸ் வாசன் ஐயா இருந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் எஸ் எஸ் வாசன் ஐயா இருந்தா தலையில அடிச்சுட்டு இருந்திருப்பாரு, இவ்வளவு கேவலமா நம்ம பத்திரிகை போகணுமான்னு. நான்லாம் பள்ளிக்கூடம் படிக்கும் காலத்துல ரொம்ப மதிச்ச பத்திரிகைங்கண்ணா, ரொம்ப அருமையான ஒரு பத்திரிகை ஆனந்த விகடன்னா. அந்த பத்திரிகை நல்லா இல்லைன்னு தான் அதுல வேலை செஞ்ச விசுவாசிகள் எல்லாம் இன்னைக்கு வெளியில இருக்காங்க. நீங்க ஆனந்த விகடனையும் மதன் சாரையும் பிரிச்சு பார்க்க முடியுமா சொல்லுங்க? நான் நானும் பத்திரிகையாளன் தான். மதன் சாரை பிரிச்சு பார்க்க முடியுமா? ஆனந்த விகடன் தான் மதன். அந்த அளவுக்கு இருந்தவர்கள்லாம் இன்னைக்கு வெளியில இருக்காங்க. அப்படின்னா தவறான நபர்கள் கையில போயிடுச்சுன்னா அது. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு ஒரு கேவலமான தன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் வெளிப்படுத்துறாங்க. உலகம் கொண்டாடும். நான் ஒன்னே சொல்றேன், எவனாவது தன் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தவங்களை, நம்ம நாட்டை சேர்ந்த ஒரு பத்திரிகை நம்ம நாட்டின் தலைவரை போய் அசிங்கப்படுத்துது இந்த மாதிரி, நான் ஒரு சங்கிலியில பிணைக்கப்பட்ட மாதிரி போட்டு அசிங்கப்படுத்துனா இது வந்து கேவலம் பிரதமருக்கு இல்லைங்கண்ணா. அந்த பத்திரிகையோட கீழ்த்தரமான ஒரு சாக்கடை புத்தியை காட்டுகிறது அந்த பத்திரிகை. மக்கள் இனிமே அதுக்கு பதில் கொடுத்துருவாங்க. அதை இனிமே யார் வாங்கி படிப்பாங்கன்னு தெரியும் தெரியுங்க. அந்த மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றேன், பெருத்த ஊடகங்களை எல்லாம் விலைக்கு மட்டும் வாங்கிவிட்டு, நான் இது வந்து ஊடகமா ஊடகமா தான் சொல்ல முடியும், ஊடகத்தில் பெருத்த ஊடகங்களை எல்லாம் பெரும் பணம் கொடுத்து ஊடகமாக வாங்கிவிட்டு அதே பேர்லயே நடத்திக்கிட்டு இருந்ததுனால அந்த ஊடகத்தின் செய்தியாக போடலான்னு ஆளும் கட்சி நினைக்குதுன்னா அது நடக்காது. அது வந்து ரொம்ப நாள்ல மக்களுக்கு தெரிஞ்சிடும், யார் ஓனர்னு வெளியில தெரிஞ்சிடும். அதுக்கெல்லாம் இப்ப யார் ஓனரா இருக்கான்னு தெரிஞ்சிடும். அதனால ரொம்ப நாள் நிலைக்காது.
நேர்மையான செய்திகளை வெளியிடும் ஊடகம் தான் மக்கள் மத்தியில் நிலைத்து நிற்கும், ஆண்டாண்டு காலமாக நிலைத்து நிற்கும். ஒரு நல்ல ஒரு ஊடகம், நல்ல ஒரு பத்திரிகை, அதில் ஒரு ஒரு நாளாந்தரமான ஒரு செய்தியை வெளியிடுறது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரியது. இதற்கான விலை அவர்கள் கொடுப்பார்கள். விலை வந்து எங்க மக்கள் இனிமேல் அந்த புக்குக்கு விலையே கொடுக்க மாட்டாங்க, தூக்கி குப்பை தொட்டியில போட்டுருவாங்க. அவங்க பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும், சட்டபூர்வமாகவும் தர வேண்டியிருக்கும், தர்மபூர்வமாகவும் தர வேண்டியிருக்கும்.